வஞ்சி ஒளி மிஞ்சி ஒளி பல்லவம் அணுங்க செஞ்சு செவி கஞ்சம் நிகர் சீரடியல் அழகி.
தானே பாடியிருக்கோம்.
ஆமா, ஏன்னா டாக்டர் இந்த பாட்டை நான் எப்பவுமே கொண்டு வர்றது இல்ல. கரெக்டா பாடுறதுன்னு நம்ம பார்த்து படிக்கிறத விட அவருடைய ஆழ்மனதில் இது மாதிரி பாடுறது இதை வெளி கொண்டு வரலாம்.
வால்மீகி வந்து கம்பன் மிகப்பெரிய ஒரு சைக்காட்டிஸ்ட். அதாவது வால்மீகியில வந்து அந்த சூர்பனகை வந்து ராமன் வந்து உங்களுக்கு தெரியும், ராமன் வந்து மிகப்பெரிய அழகன். ஸோ அழகினும் அழகன். அவனுடைய அழகை வந்து வர்ணிக்கவே முடியாதுங்கிறதுனால தான் ஐயோன்னு ஒரு வார்த்தை போட்டு கம்பன் ஒரு பாட்டில் பாடுறான். வெய்யோனொளி கண்மேனியின் விரிசோதியம் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அடியாழகுடையான். அடடா, இவனுடைய அழகை வந்து வர்ணிக்கிறதுக்கு கம்பனுக்கு வந்து வார்த்தை கிடைக்கலையா, ஐயோ என் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறான் கம்பன். அந்த மாதிரி அழகுடைய ராமன் கிட்ட சூர்பனகை வந்து சூர்பம்னா முரம்ங்க, நகைன்னா நகம், முரம் மாதிரி நகம் இருக்குமா. அப்ப அவ உருவம் எப்படி இருக்கு, பெரிய கல் பாறையாட்டு இருக்கு, காது ரெண்டு அப்படி பிரிஞ்சு இருக்கும், யானை காதாட்டு இருக்கும். இப்படி வந்தா வந்து இவன் பெரிய அழகன், இவன் முன்னாடி நம்ம இப்படியே கொண்டு வந்தோம்னா கம்பன் யோசிக்கிறான். வால்மீகியில் அப்படியே தான் வர்றான் சூர்பனகை, அவன்லாம் மாத்தல. கம்பன் யோசிக்கிறான், இவன் இவ்வளவு பெரிய அழகனுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய அரக்கியை நம்ம வந்து கோர உருவத்தில் கொண்டு இருந்தா அவனுக்கு லவ் வருமா, வராது. அதனால வந்து அவன் ஒரு மந்திரத்தை சொல்லி அவன் வந்து அழகியா மாறி ராமன் முன்னாடி வர்ற மாதிரி கம்பன் பாடுறான். பஞ்சி ஒளிர் மிஞ்சு குளிர் பல்லவம் மனுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சொலிட மஞ்சையன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமென வஞ்சமருள் வந்தாள். வானிலுயர் கற்பகம் உயிர்த்த கதிர் வல்லி மேனி நனி பெற்று விளை காமம் நிறைவாச தேனின் மொழி முற்றினிய செவ்வி நனி பெற்று வானின் விழி பெற்று மயில் வந்ததென வந்தாள். இப்படி பாடுறாங்க கம்பன்.
இதுதான் தேடல், தமிழ் தேடல். நான் சொல்லிட்டேன்னா அவர்கிட்டயே போட்டு வாங்கினா உங்களுக்கு புரிஞ்சிடும். எவ்வளவு அழகா சொல்றான். அந்த பசுமையான மருத நிலத்தில் அதுல அந்த பசுமை பூத்த இதுல அப்படிங்கிறான். அந்த இலங்கையில் உள்ள மலையை அப்படியே படம் முடிச்சு மணிரத்னம் மாதிரி கேமரால பதிஞ்சது கம்பன் பதிவுதான்.
இது அவருடைய சொல்லாடல். ஏண்டா பார்த்துட்டு வந்தியே இல்லையா? பாட்டு மோதல்
விற்பெருந்தடந்தோள் வீர விங்கிணி கிழங்கை வெப்பில் நற்பெருந்தவத்தள்ளாய நங்கையை கண்டேன் அல்லேன் இப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன் அப்படின்னு ராமன் கிட்ட போய் சீதை பார்த்துட்டு வந்து சொல்றான்.
சொல்றான். இந்த பையன் என்ன சொல்லியிருக்கணும்? பார்த்தையா இல்லையான்னு சொன்னான். அவளை பார்த்து இந்த பிறவியில் பேர்பட்டவளை பார்க்கலன்னு சொல்லி சொல்றது கம்பன் அழகா சொல்றான். இந்த பிறவியில பார்க்கலன்னு சொல்லி அவளை பார்த்துட்டு வந்தேன், கண்டேன் அல்லேன்னு சொல்லி இது பண்றான். இந்த இடத்துல அவர் இலக்கணம் நடத்தும் போது உண்மையிலே பாராட்டுதுங்க. ஏவல் எதிர்மறைய பார்க்கல கண்கள். இந்த இடத்துலதான் ராமாயணத்துல நீங்க பாருங்க,
அல்லல் மாக்கள் இலங்கையது ஆமோ எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் நாற்றத்துக்கு மாசென்று வீசுவேன். ஸோ அது வந்து நான் வந்து மகாலட்சுமி இல்லை, ஒரு சொல் சொன்னால் இந்த மூணு உலகத்தையும் எரிச்சிருவேன். ஆனால் நான் ஏன் பேசாத இருக்கிறேன் தெரியுமா? அது என்னுடைய கணவன், காதல் கணவன் இருக்கிறானே ராமன், அவனுடைய வில்லின் ஆற்றலுக்கு அது மோசமாக இழுக்காகும், அதனால நான் பேசாமல் இருக்கேன். ஆனால் நான் இப்படி எல்லாம் இலங்கையை சுட்டு எரிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது ராமாயணம்னு இருக்காது, அப்புறம் சீதாயணம்னு ஆயிடும். ஸோ அதனால நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு.
நதியை தொட்ட நதி எங்கே போகிறதுன்னு சொல்லி கம்பராமாயணத்து அந்த காவியத்தை வடிகிறார் பாத்தீங்களா? நான் இது வரைக்கும் இந்த பாடல்களை படிச்சுட்டு வர மாட்டேன். டாக்டர் நம்பி எப்படி எடுத்து வர்றார் பாத்தீங்களா? இதுதான் கம்பன் கலைக்கூடத்தின் பெருமை. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த கம்பன் கலைக்கூடத்தின் பெருமை. இப்ப வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது அண்ணா.